முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை சுற்றி நடக்கும் பஞ்சாயத்துக்கள் இன்னும் ஓய்ந்தபாடில்லை. இந்த நேரத்தில் புது பஞ்சாயத்து ஒன்றும் கிளம்பியிருக்கிறது. இதுவே தற்போது அதிமுகவின் தலைமையை மேலும் சினம் கொள்ள வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒன்றுபட்ட அதிமுக தான் ஒரே வழி என செங்கோட்டையன் பேசியது அதிமுக தலைமை வட்டாரங்களை அதிர வைத்தது. ஒன்று சேர்க்கும் வேலையை அதிமுக தலைமை செய்யாவிட்டால் நானே செய்வேன் என சொன்னதோடு நிற்காமல் பத்து நாள் கெடுவும் விதித்தார் செங்கோட்டையன். இதன் தொடர்ச்சியாக செங்கோட்டையன் வகித்து வந்த மாவட்ட செயலாளர் பதவியை பறித்தார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. டெல்லி சென்ற செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்ததாக சொல்லி மேலும் பரபரப்பை கூட்டினார். ஆனாலும் அதிமுக தலைமை இறங்கி வருவது போல் தெரியவில்லை. இதன் தொடர்ச்சியாக ரகசிய சந்திப்புகளை அவ்வப்போது செங்கோட்டையன் நடத்தி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக கேரள மாநிலம் பாலக்காடு பகுதியில் இருக்கும் சொகுசு ரிசார்ட் ஒன்றில் சசிகலாவின் தூதுவர்களை செங்கோட்டையன் ரகசியமாக சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது சசிகலாவுக்கு நெருக்கமான நபர்கள் இருந்துள்ளனர். அவர்களிடம் அடுத்த கட்டமாக செய்ய வேண்டிய விவகாரங்கள் குறித்து பேசியுள்ளார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் எடப்பாடி பழனிசாமியை நமது வழிக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்கும் தேர்தல். இந்த நேரத்தை தவறவிட்டு விட்டால் இனி எப்போதும் அதிமுகவையோ அல்லது எடப்பாடி பழனிசாமியையோ நமது வழிக்கு கொண்டு வர முடியாது என பேசியுள்ளனர். அதிமுக என்ற கட்சி ஒன்றுபடாமல் போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக மாறிவிடும். பத்து ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதிமுக வெளியே இருந்தால் கட்சியே காணாமல் போகும் அபாயம் என்பது ஏற்படும். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அது அதிமுகவுக்கும் தமிழக மக்களுக்கும் நன்மை பயக்கும் விஷயமாக இருக்காது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் விட்டுவிட்டோம். மீண்டும் அதே தவறை தற்போது செய்யக்கூடாது. அவ்வாறு செய்யும் பட்சத்தில் மேலும் பல இன்னல்களை நாம் சந்திக்க வேண்டிய நிலை என்பது ஏற்படும். பல மணி நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு எடப்பாடியை சமாளிக்க ஏதுவாக விட்டமின் பா இறக்க வேண்டும் என்று சசிகலா தரப்பிடம் கேட்டுக்கொண்டுள்ளாராம் செங்கோட்டையன். நேரடியாக சசிகலாவை வந்து சந்திக்க கேட்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கட்சியின் நடவடிக்கை இருப்பதால் இப்போதைக்கு நேரடி சந்திப்பு வேண்டாம் என செங்கோட்டையன் தவிர்த்து வருகிறார். இதனால் எவ்வித பெரிய முடிவும் எடுக்கப்படாமல் சந்திப்பு முடிந்திருக்கிறது.
இந்த சந்திப்பு முடிந்திருந்தாலும் செங்கோட்டையனின் சந்திப்புகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சென்னை அடையாறில் இருக்கும் டிடிவி தினகரனை நேரில் சந்தித்து செங்கோட்டையன் பேசியதாக செய்திகள் வெளியாகின. இருப்பினும் அந்த செய்தியை செங்கோட்டையனே நேரடியாக மறுத்துவிட்டார். மேலும் பொய் செய்திகளை பரப்ப வேண்டாம் எனவும் ஊடகங்களுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவரது இந்த விளக்கத்திற்கு பின்னணியிலும் ஆழமான செய்தி இருக்கிறது. ஒருவேளை தினகரனை சந்தித்து செங்கோட்டையன் பேசியதை அவர் உறுதி செய்திருந்தால் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்க எடப்பாடி பழனிசாமியின் தரப்பு முடிவு செய்திருந்தது. இருந்தாலும் கடைசி நேரத்தில் தன்னுடைய சுய விளக்கம் காரணமாக நீக்கத்திலிருந்து தற்காலிகமாக அவர் தப்பியுள்ளார். எனவே இப்போது செங்கோட்டையனுக்கு இருக்கும் ஒரே வழி டெல்லி மட்டும்தான். அதிலும் கூட ஒரு செக் இருக்கிறது. செங்கோட்டையன் டெல்லிக்கு சென்று வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமியும் டெல்லிக்கு சென்று வந்துள்ளார். எடப்பாடிக்கும் டெல்லி பாஜக தலைமைக்கும் இடையே நல்லுறவு நீடிக்கும் பட்சத்தில் செங்கோட்டையனுக்கான கதவுகள் திறக்கப்படாது. ஒருவேளை அதில் ஏதேனும் பிரச்சனை ஏற்படும் பட்சத்தில் மட்டுமே செங்கோட்டையனுக்கு துணை நிற்க டெல்லி முன்வரும். எனவே செங்கோட்டையனின் காத்திருப்பு தொடர்கிறது.